வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. கேப்டன் vijayakanth அவர்களுடைய ஒரு வருடம் gurupoojai அப்படின்னு தேமுதிக இன்னைக்கு வந்து தடையை மீறி ஒரு பேரணி. இந்த பேரணி எதற்காக? பிரேமலதா அவர்கள் ஏற்கனவே vijayakanth வைத்து அவர் மறைவுக்கு முன்பே, அவர் உடல்நலம் குன்றி இருக்கும் போதே அவர் வந்து வியாபார பொருளாக்குனாங்கன்னு தான் பெரும்பாலான மக்கள் நினைச்சாங்க, கஷ்டப்படுத்தினாங்க. இப்பவும் கூட இந்த குரு பூஜையை வைத்து பிஜேபியும் அவர்களும் போட்ட ஒரு மெகா பிளான். ஏன்னா இது வந்து இந்த gurupoojai அப்படிங்கும்போது இந்த பூஜை புனஸ்காரம் எல்லாம் யார் கொடுத்த ஐடியா? இந்த பலத்தை நிரூபிக்க வேண்டிய அவசியம் தேமுதிகவிற்கான இருக்குது. கட்சியே இல்லைங்கிற நிலைமைக்கு போகும்போது இல்லை நாங்களும் இருக்கோம் அப்படின்னு காட்டுறதுக்காக அவங்க சில வேலையெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் என்னென்னா இன்றைக்கி பிரேமலதாவை பற்றியும் தேமுதிகவை பற்றியும் மக்களுடைய அபிப்பிராயம் என்ன? vijayakanth அப்படிங்கிற ஒரு ஒப்பற்ற மனிதரை அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க தேவையில்லாமல் ரொம்ப அசிங்கப்படுத்துகிறாங்க. நீங்கள் வெளியில் போய் கேளுங்க, vijayakanth தொண்டர்களே கேளுங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை vijayakanth விட்டிருந்து அவருடைய அந்த பலவீனத்துக்கு காரணம் என்ன? அவர் இறப்பதற்கு முன்பு ஒவ்வொரு ஊராக வெளியில் போனாங்களே, எதனால் போனாங்க? எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி சொன்னாங்க, யார் பேர் சொன்னாங்கங்கிறது தெரியும். பிரேமலதா அவர்கள் வந்த பிறகுதான் அந்த தேமுதிக அப்படிங்கிற கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக வலுவிழக்க தொடங்கியது. ஏன்னா ஒன் மேன் ஆர்மியாக இருக்கக்கூடிய அவர் இருக்கும்போது நல்லா இருந்தது. அவர் கொஞ்சம் ஒரு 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 அந்த முடிவுகள் எடுக்கும்போது அவருக்கு பெரிய பிரச்சனை வருது. இன்றைக்கி இந்த விஷயத்தை நடத்த வேண்டிய அவசியம் என்ன? எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி நடத்துகிற விஷயத்துக்கு காரணமே பிஜேபி தான் பிளான் போட்டே கொடுத்தது. ஏன்னா பலத்தை காட்டுங்க. ஏன்னா தமிழ்நாடு அரசு இப்போ காவல்துறை அனுமதி மறுத்துருச்சு, அனுமதியை மீறி பேரணி, எல்லாத்தையும் தாண்டி பேரணி அப்படிங்கிறது எதற்காக? இன்றைக்கி அவ்வளோ வந்து டிராஃபிக் இருக்கக்கூடிய இடம், அங்கே நீங்கள் பேரணி போகிறீங்க. உடனே அதுக்கு காரணம் கேட்டால் திமுக பேரணி போகுது, அதிமுக பேரணி போகுது, அதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்குறீங்க, எங்களுக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்னு இப்போ தேமுதிக கேட்டுது. ரைட்டு, அனுமதி கொடுக்கல. அனுமதி கொடுக்கலங்கும் போது நீங்கள் வந்து இவர்கிட்ட போயிடணும், கோர்ட்டுக்கு போயிருக்கணும். நீங்கள் சொல்கிற வாதம் கடைசி நேரம் வரைக்கும் காவல்துறை அனுமதி கொடுக்கலன்ட்டு. இன்னொரு பக்கம் முதலமைச்சரே நம்ம சேகர் பாபு அனுப்பி வைக்கிறார். அப்போ என்ன நடக்குது அப்படின்னு மக்களுக்கு ஒன்றும் புரியல. எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி வெகுஜன மக்கள் என்ன நினைக்கிறாங்க? இந்த தேமுதிகங்கிற கட்சியை பற்றி என்ன நினைக்கிறாங்க? தேமுதிகங்கிற கட்சி ஒன் மேன் ஆர்மி தான். நம்ம vijayakanth அவர்கள், vijayakanth அவர்கள் இருந்தால் முன்னாடி சொல்லுவோம்ல, vijayakanth இருந்தால் இன்றைக்கி அவர் தாங்க சிஎம், இல்லை எதிர்கட்சி தலைவராக கூட இருப்பார். ஒரு பெரிய ஆளுமை, நல்ல மனிதர். அவரை தப்பாக சொல்கிறவங்களே யாரும் இருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதர். ஆனால் இன்றைக்கி தேமுதிகவோட நிலைமை என்ன? கூட்டணி ஒவ்வொரு விஷயம். இன்னொன்று, சமீபத்தில் பிரேமலதா அவர்கள் பேசிய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா, முதலமைச்சர் அவர்கள் வந்து அவர் வந்து பாக்கெட்டில் ஏன் கை விடுறார் தெரியுமா? இதெல்லாம் வந்து தேவையில்லாத பேச்சு. எப்படி அண்ணாமலை பேசுவார் அதே மாதிரி பேசுகிறாங்க. என்னைக்கு பிஜேபியோட சேர்ந்தாங்களோ அன்றைக்கி இப்படி ஆகிட்டாங்க பொழுது. பிஜேபி கூட ஒரு கட்சி சேர்ந்து அது கட்சியில் நின்று அதனுடைய கொள்கைகள் பிடிச்சிருக்குன்னு சேர்றாங்க அப்படின்னா இவன் நம்ம என்ன சொல்கிறதுன்னு இவங்களுக்கு தெரியல. கடந்த காலங்களெல்லாம் சேர்ந்துருக்காங்க ரெண்டு திராவிட கட்சியும். ஆனால் இவர்கள் பண்ணுற விஷயம் அப்படிங்கிறது பிளான் போட்டது பிஜேபி.
பிஜேபியோடைய பிளான் பிரகாரம் நடக்குது. வரக்கூடிய தேர்தலில், அதாவது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் பிஜேபி கூட்டணியில் இருக்கும்னு ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா பிஜேபி ஒன்றும் இல்லாமல் போக போகுது, கூட சேர்ந்தா இவங்களும் ஒன்றும் இல்லாமல் போக போகிறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பையன் சண்முக பாண்டியன் இப்போ அவர் தோத்துட்டார். உடனே என்ன வெளியில் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளில வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை அது வந்து அவர் ஜெயிச்சிட்டாரு, மாணிக் தாக்கூர் தான் தோத்துட்டாரு, இது வந்து திட்டமிட்டு சதி. அதாவது என்னென்னா இப்படி மாற்றி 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 இப்போ நீங்கள் கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா எதுக்கு இவங்க இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க? அதாவது எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் ஒரு மாதிரி முடிவு எடுத்தால் இவங்க வேற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போ இவங்க இந்த கட்சி எங்கே தான் போயிட்டுருக்குது? தேமுதிக அப்படிங்கிற ஒரு கட்சி vijayakanth அவர்கள் இருக்கும் வரை நல்லா தான் இருந்துச்சு. பிரேமலதா அவர்கள் என்றைக்கு அவங்க ஆளுகையில் போச்சோ அன்னைக்கு அந்த கட்சி என்ன நிலைமை ஆச்சுன்னு தெரியும். அதையும் தாண்டி இந்த பலத்தை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இன்றைக்கி இருக்கான்னா தேமுதிகவுக்கு இருக்குது. வரக்கூடிய தேர்தலை வந்து மாசை காட்டணும். சரி, இன்றைக்கி என்ன மாசை காட்டிட்டீங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இன்றைக்கி தேவையில்லாமல் இப்போ vijayakanthுடைய புகழை அவங்க கெடுக்கிறாங்கன்னு தான் நம்ம சொல்லுவோம். இதுக்கு என்ன நடந்திருக்குது? ஒவ்வொரு ஊருக்கும் ஃபோன் பண்ணி எல்லாரும் திரண்டு வாங்க, எல்லாரும் திரண்டு வாங்க. எப்படிங்க வருவாங்க? ஏங்க இன்றைக்கி ஒரு கட்சிக்கு வந்து எல்லாம் காசு தான், அபிமானிகள் வேணால் ஓரளவுக்கு இருப்பாங்க. அதுக்காக வந்து ஒட்டு மொத்தமாக எல்லாரும் கிளம்பி வருவாங்கன்னா எப்படி வருவாங்க? நீங்கள் வந்து பணம் இப்போ அப்படியும் பணம் கொடுத்தாலும் நிறைய பேர் கூப்பிட்டுருக்காங்களாம். இந்த மாநிலம் முழுக்க ஆட்களை திரட்ட வேண்டும். இப்போ என்னாச்சுன்னா தேமுதிகவுடைய பவர் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. கரெக்டாக தடையை மீறி பேரணி எவ்வளோ பேர் போயிருப்பீங்க பேரணி? கொஞ்சம் யோசனை பாருங்கள். அப்போ தேமுதிக மேலே அந்த வெளியில் கட்சிகள் இருக்குல்ல, ஓரளவுக்கு ஓட்டு இருக்குப்பா அப்படின்னு நினச்சிருந்தையும் கெடுக்கிற மாதிரியான வேலை. தேமுதிகவோட பலம் என்ன? எல்லாம் கணக்கு பண்ணிங்கன்னா ஒரு 1.5%, 1.5% அவ்வளோதானே இன்றைக்கி பலம். போன தேர்தலில் ஒழுங்காக திமுக கூட்டணியில் இருந்தாலும் ஓரளவுக்கு ஜெயிச்சிருப்பீங்க. கூப்பிட்டு நீங்கள் போகல. ஒவ்வொரு தடவையும் தவறான முடிவு. நீங்கள் பாருங்களேன், ஒவ்வொரு தடவையும் தேமுதிக எடுப்பது தவறான முடிவு தான். அதுவும் கொஞ்ச நாள் அவங்க பண்ணது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தவறான முடிவுகள் தான். அதுவும் இல்லாமல் பிரேமலதா அவர்களை பற்றி அவங்க அவங்க அவன் என்ன பிரேமலதா அவர்களுக்கு என்ன மக்கள் செல்வாக்கு இருக்குது? vijayakanth அவர்கள் பேர் ரைட், vijayakanthுக்கு நாங்கள் ஓட்டு போட்டோங்க, அவங்க பசங்க அந்த அம்மாவுக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க? எல்லாத்தையும் தாண்டி அவங்க பசங்க வாரிசு அரசியல் எல்லா ஊர்லேயும் இருக்குதுங்க. ஆனால் வாரிசுகள் என்ன பண்ணுனீங்க தமிழக மக்களுக்கு? என்ன நீங்கள் பேசுகிறீங்க? கடந்த காலத்தில் அவருடைய vijayakanth அவர்கள் பற்றி அவர் எப்படி பேசுவார், அவங்க பசங்க பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். எந்த விதமான அரசியல் புரிதலும் இல்லாமல் நீங்கள் பேசுகிறீங்க. அதாவது இன்னும் vijayakanth மீது அபிமானம் கொண்டவர்கள் இருக்காங்க, vijayakanthுக்கு ஓட்டு போடுவாங்க, அது வந்து உங்களுக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க? வெகுஜன மக்கள் இன்றைக்கி பார்க்குறவங்க இதை பற்றி என்ன நினைப்பாங்க? அப்போ பிஜேபி போட்ட பிளான் மொத்தமாக அவுட்டு. பிஜேபி ஒரு கணக்கு, எப்பயுமே பிஜேபி ஒரு கணக்கு போடும். என்ன கணக்கு போடும்? அவங்களுக்கு 1% 2% இருந்தாலே பிரச்சனை தான். ஏன்னா இப்போ ஜிகே வாசன் இருக்கார், ஜிகே வாசன், பாரிவேந்தர், ஏசி சண்முகம், இவங்களுக்கெல்லாம் என்ன வாக்கு வங்கி? ஜிகே வாசனுக்கு என்ன வாக்கு வங்கி தமிழ்நாட்டில்? சரி, ஜிகே வாசனோட ஒரு பெரிய ஆள், அப்படி தானே சொல்லுவாங்க, ஜி.கே. வாசனோட vijayakanth ஐயா பெரிய ஆள், இவர் ஃபோட்டோ வச்சு கொஞ்சம் ஓட்டலாம். ஏற்கனவே எம்ஜிஆர் தான் எங்களுடைய எம்ஜிஆரும் modi யும் முன்னுனார் அண்ணாமலை. இப்போ vijayakanth ஐயும் வச்சு இந்த நடிகர்லாம் வச்சு ஏதாவது ஒன்று பண்ணலாமா? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தேமுதிக அப்படிங்கிறது ஏற்கனவே கரைஞ்சி போச்சுன்னு தான் நம்ம உணர்றோம். ஒரு உயிர்ப்பு போட இல்லை. இப்போ சமீபத்தில் என்ன போராட்டம் நடத்தியிருக்காங்க? ஏதோ அதிமுகவில் சேர்ந்த உடனே ஓரளவுக்கு போனதில் தெரிஞ்சுது. அதிமுகவில் சேராமல் இருந்தால் தனிச்சு நிற்கும் போது எடுத்த வாக்கு என்ன? அதனால் இன்றைக்கி இவர்கள் வந்து இந்த டிராஃபிக்கை தடுப்புகளை உடைச்சிட்டு போகிறது அப்படிங்கிறது சரியான அணுகுமுறையாக நமக்கு தெரியல. ஏன்னா சட்டத்தை வந்து கையில் எடுக்கிறது வந்து எப்படி சரியான அணுகுமுறையாக இருக்கும்? திமுக விட்டாங்க, மினிஸ்டர் சொல்லிட்டார்ல, நடந்து போச்சு இல்லை விடுங்க, அதோடு முடிச்சிட்டாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, இதை ஏன் பெருசு பண்ணணும், தேவையில்லாமல் அவங்கள அடக்குமுறை பண்ணி போலீஸில் லத்தி சார்ஜ் பண்ணால் அது ஒரு பெரிய விஷயமாகவும் கட்சி வளர்ந்துடும். கரெக்டாக பண்ணிட்டாங்க. இன்றைக்கி தடுப்புகளை அவங்க உடைச்சிட்டு வரும்போது ஏதாவது கரெக்டாக நம்ம போலீஸ் வந்து தடுப்புலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அது பெரிய நியூஸ் ஆகிருக்கும். இப்போ ஒன்றுமே இல்லாமல் முடிஞ்சில்ல, இவ்வளோதானப்பா விஷயம் முடிஞ்சாப்பா, முடிஞ்சுங்க கிளம்புப்பா வீட்டுக்கு, முடிஞ்சா. அப்போ பிரேமலதாவும் பிஜேபியும் போட்ட கணக்கு ஒன்று, நடந்தது ஒன்று. இவர்கள் போட்ட கணக்கு பெருந்திரளான மக்கள் கூடுவாங்க, திமுக கவர்மெண்ட் அனுமதி கொடுக்கல, பெரிய விஷயமாக்குவோம் இதை, இப்போ தான் அந்த மாணவி விஷயம் இது பெரிய விஷயமாக்கும்னு நினச்சாங்க. ஒன்றுமே இல்லாமல் முடிந்து விட்டது. மறுபடியும் சொல்கிறோம், சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க. ஒன்றுமே இல்லாத ஒரு கட்சி vijayakanth அவர்களுடைய பேரை கெடுக்காமல் இருந்தால் சரி, அவருடைய ஒப்பற்ற மனிதருடைய பேரை இவங்கெல்லாம் கெடுக்கிறாங்க. பிரேமலதா அவர்கள் அதுக்கு முன்னாடி அவர் வந்து உடல்நலக்குறைவு இருக்கும்போது அவர் கூட்டு வருவாருங்க, பார்த்துருப்பீங்களா? அவர் கையாக ஆட்ட முடியாது, அவரை வச்சு அது ரொம்ப நிறைய பேர் சொல்லிட்டாங்க, ஏங்க இந்த மாதிரி கஷ்டப்படுத்துறீங்கன்னு சொன்னாங்க. அதையும் மீறி அப்போ உங்களுக்கு நோக்கம் என்ன? உங்கள் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைங்க, அவர் வீட்டில் தாங்க உட்கார வைக்கணும், அவரை கூட்டு இந்த மாதிரி காட்சி பொருளாக்கினா என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? எவ்வளோ தொண்டர்கள் மன வருத்தப்பட்டாங்க தெரியுமா? உங்களுக்குன்னு ஒரு 10 உங்கள் கூட இருந்த யாருமே இப்போ இல்லை, உங்கள்கிட்ட இருக்க ஒரு 10 பேர் எதுக்காக இருக்காங்கங்கிறது உலகத்துக்கே தெரியும், தெரியாமையா இருக்கும். அதில் இன்றைக்கி விஷயத்தில் ஒரு ட்ராமா நடந்தது. அந்த ட்ராமாவுக்கு ஸ்கிரிப்ட் எழுதுனது பிஜேபி. பாவம் இந்த ட்ராமா படம் ஓடவில்லை. மீண்டும் சொல்கிறோம், பிஜேபிக்கு ஆதரவாக யார் சென்றாலும் தமிழ்நாட்டில் இந்த நிலைமை தான். பிரேமலதா தேவையில்லாமல் வந்து, அதாவது என்னென்னா அவங்களுக்கு வந்து என்ன இருக்கிற சொத்தை காப்பாற்றிக்கணும் பெருசு. இன்னொன்று நீங்கள் வெளியில் சாதாரண மக்கள்கிட்ட போய் கேளுங்க, இவங்க கூட்டணிக்கு எந்த மாதிரிலாம் போகிறாங்க. ஒரே நேரத்தில் திமுக அதிமுகவோட கூட்டணி உண்டா இல்லையா? துரைமுருகன் வீட்டில் போய் பேசிகிட்டு இருக்காங்க, துரைமுருகன் வெளியில் சொல்லிட்டார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுகலையும் பேசிகிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு என்ன கொள்கை இருக்குது? கொள்கைங்கிற உங்களுக்கு என்ன கொள்கை இருக்குது? modi யை நல்லவர்னு சொல்கிற உங்கள்கிட்ட என்ன கொள்கை இருக்குது? அதனால் இன்றைக்கி விஷயத்தை வந்து அந்த ட்ராமா வந்து எடுபடவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.